மர்மோள மர்மோள, வீட்டுல வெங்காயம் தக்காளி ஒண்ணு இல்ல, அதான் வாங்கிட்டு வரேன்.
ஏத்தே, நான் இருக்கும்போது நீங்க எதுக்குத்தே கடைக்கெல்லாம் போனோம்? கொண்டங்கத்தே கூட நான் வாங்கிட்டு வரேன்.
வேண்டாம் மருமோள, உன்னை பத்தி எனக்கு தெரியும். ஏதாவது யானைக்கு கோண வேண்டாத வேலை பாப்ப நீ.
தே, இப்படி சொன்னீங்கன்னா நான் என்னைக்குதே கடையில போய் காய்கறி எல்லாம் வாங்கி பழகுவேன். கொண்டாங்கத்தே கூடயா.
நீ சொல்லுதும் சரிதான். இந்தா கூட வாங்கிட்டு போய் ஒரு கிலோ தக்காளி ஒரு கிலோ வெங்காயம் சரியா வாங்கிட்டு வந்துரு. சுடிதார போட்டு போ மருமோள, எப்படி நைட்டியோட போயிடாத. ஓய், ரெண்டு மணி நேரத்துக்கு மிச்சம் ஆகுது. இந்த தக்காளி வெங்காயமா கிடைக்கல. நான் வீட்டுல இருக்க அவ்வளவு வேலையும் பார்த்தாச்சு. நேரம் வேற ஆயிட்டு. என் மோவன் வேற சோறு திங்க வருவான். இவ எங்க போய் வாய் பார்த்துட்டு நிக்காளோ.
ஏத்தே வந்துட்டேன்.
கொண்டா மருமோள, வெங்காயமும் தக்காளியும் குழம்பு வைக்கிட்டு.
தே, நானும் சுத்து வட்டாரத்துல ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். ஒரு கடையில கூட வெங்காயமும் தக்காளியும் இல்லத்தே.
என்ன மருமோள சொல்லுத?
ஆமாத்தே, நீங்க என்ன சொன்னீங்க? ஒரு கிலோ தக்காளி ஒரு கிலோ வெங்காயம் சொன்னீங்க.
ஆமா,
நானும் எல்லா கடையிலையும் பார்த்துட்டேன். ஒரு கிலோல ஒரு தக்காளியும் இல்ல, ஒரு கிலோல ஒரு வெங்காயமும் இல்ல, எல்லாம் குட்டி குட்டியா தான் இருக்குதே. அதனாலதான் வாங்கிட்டு வரல.
சின்ன பொண்ணு, உன் மாமியார நீ மட்டும் எப்படி கைக்குள்ள வச்சு வச்சிருக்க? சின்ன பொண்ணு, உன் பின்னால உன் மாமியார்.
சிம்ரன், எனக்கு என் மாமியார் மாமியாரே கிடையாது.
எவ்வளவு கொழுப்பு இருக்கணும் இவளுக்கு. நான் மாமியார் கிடையாது இவளுக்கு.
சிம்ரன், எங்க அம்மா மாதிரி என் மாமியாரு.
அடடடா, நம்ம தான் தப்பா நினைச்சிட்டோம்.
என் மாமியாரு என்ன ஒரு வேலையும் செய்ய கூடாதுன்னு பாத்துக்கியா. இப்ப கூட மீனை வாங்கி வச்சிருக்கேன். என் மாமியார் தான் வெட்டி கழுவி வறுத்து தரும். நான் சூடா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பேன்.
உனக்கு ஒரு நல்ல மாமியார் கிடைச்சிருக்கா, நீ கொடுத்து வச்சவ.
எவ்வளவு மீன் இருக்கு, இதுல பாதியை வறுத்துட்டு பாதியை குழம்பு வைப்புமான்னு மருமோட்ட கேப்போம். அந்த சிம்ரன் கிட்ட மருமோ என்னத்தையே சொல்லுதாளே.
சின்ன பொண்ணு, உன் மாமியார் ஓடிட்டு.
அது எங்க தெரியுமா ஓடி இருக்கும்? நேரா போய் அடுக்காலையில மீனை வெட்டி நல்லா வறுத்து சூப்பரா காரம் சாரமா இப்ப கொண்டு வரும் பாரு. நீனும் சூடா தின்னுட்டு போ. இப்படிதான் சிம்ரன் எங்க மாமியார் காது கேட்க புகழ்ந்து பேசி அது கைக்குள்ள வச்சுக்கிடுவேன்.
பைத்தியக்காரி நினைச்சிட்டு இருக்காளோ?
என்னதே மீனங்க?
எப்படி எப்படி மாமியார புகழ்ந்து பேசி கைக்குள்ள வச்சுக்கிடுவியா?
அட பாவி, நம்மள இழுத்து விட்டு நாடகம் பார்த்துட்டு போயிட்டாளே.
காப்பி குடிக்கணும் போல இருக்க செல்லத்தாயி, நினைச்சா காப்பிய உடனே குடிச்சிடணும். மர்மோள
என்னதே கூப்பிட்டீங்களா? ஆபீஸ்க்கு வர போனோம், டைம் ஆயிடுச்சு, சொல்லுங்க.
மர்மோள, ஒரு கப்பு காப்பி போட்டு தந்துட்டு போயேன்.
இது ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு, நீங்க காப்பி போட்டு குடிச்சுக்கிடுங்களா?
ஆ சரி மர்மோள, நான் பெத்த மவள நல்லா இருக்கியம்மா? உங்க அன்னிக்காரி என்னை எப்படி பாத்துக்கிட்டு தான் தெரியுமா? உன்னோட பத்து மடங்கு பாத்துக்கிட்டு தான் பாத்துக்க. அவள்லாம் என் புள்ள மாதிரி காப்பின்னு நான் ஒரு வார்த்தை தான் கேட்கணும். உடனே சடார்னு காப்பியை போட்டு கொண்டு வந்து என் முன்ன நீட்டிட்டு எத்தே குடிங்க அப்படின்ட்டுருவான்.
இப்படி ஒரு நல்ல மாமியாருக்கு என் வேலையே போனாலும் பரவாயில்ல, காப்பி போட்டு கொடுக்காம போக கூடாது இன்னைக்கு ஆபீஸ்க்கு. அகத்தே குடிங்க காஃபி, சூடான காஃபி.
ரொம்ப thanks மர்மோள. மர்மோள, நான் யாரு செல்லத்தாயி, உன் பருப்பெல்லாம் என்கிட்ட வேவாது. பாத்தியா, ஆபீஸுக்கு போறேன்னு சொன்ன வேலையே சுட சுட காப்பி போட்டு கொண்டு வர சொல்லிட்டேனா?
ஏம்மா, போன்ல பைசா தீந்து போச்சு, போனு போகவும் மாட்டேக்கு வரவும் மாட்டேக்குன்னு சொன்னேன்லம்மா. இந்தா துட்டு, ரீசார்ஜ் பண்ணிக்கோ போனை.